சந்தோஷம். இன்றைக்கி ஒரு முக்கியமான பிராணாயாமா பற்றி தான் சொல்ல வந்திருக்கேன். Anulom Vilom Pranayama, alternate nostril breathing அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ரெண்டு நாசிலும் மாற்றி மாற்றி மூச்சு இழுத்து மூச்சு விடுற பயிற்சி தான் இது. இதுக்கு செய்யும்போது செய்கிறதுக்கு முன்னாடி நேராக ஒரு தரை விரிச்சிட்டு தரை விரிப்பில் நேராக உட்காந்துக்கணும். தலை, கழுத்து, முதுகு நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். கீழே உட்கார முடியாதவங்க சேரில் உட்காந்து கூட பண்ணலாம். இதுக்கு வந்து ஒரு முத்ரா யூஸ் பண்ணுறோம். அது என்ன முத்ரானா நாசிகா முத்ரா. அது என்ன எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் மடித்து கட்டை விரல் கீழே வச்சுட்டு மற்ற மூன்று விரலையும் நீட்டி வச்சுக்கணும். இதுதான் நாசிகா முத்ரா. இந்த முத்ராவுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து முக்கியமாக ப்ரீத்திங்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்க்கு ரொம்ப ந யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மற்ற முத்ரா, இந்த முத்ராவோட மற்ற பெனிஃபிட்ஸ் எல்லாம் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த முத்ரா வந்து நம்ம எப்படி அனுலோம் விலோமுக்கு எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கட்டை விரல் பகுதியை வலது மூக்கு பிளாக் பண்ணிக்கணும். இடது மூக்கு வழியாக நல்ல மூச்சை இன்ஹேல் பண்ணிக்கணும். இன்ஹேல், எக்ஸ்ஹேல் பண்ணுறது, மூச்சு விடுறது எ வலது பக்கமாக. இப்போ வலது பக்கமாக மூச்சு இழுத்து இடது பக்கமாக மூச்சு விட்டுரும். இடது பக்கம் மூச்சு இழுத்து வலது பக்கம் மூச்சு விட்டுரும். வலது பக்கம் மூச்சு இழுத்து இடது பக்கம் மூச்சு விட்டுறோம். இடது பக்கம் மூச்சு இழுத்து வலது பக்கம் மூச்சு விட்டுறோம். வலது பக்கம் மூச்சு இழுத்து இடது பக்கம் மூச்சு விட்டுறோம். இடது பக்கம் மூச்சு இழுத்து வலது பக்கம் மூச்சு விட்டுறோம். ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து இந்த பிராணாயாம பயிற்சி. இதை வந்து காலையிலையும் மாலையிலையும் பத்து நிமிடங்கள் வயிறு காலியாக இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு முன்னாடி செஞ்சோன்னா இதோட பெனிஃபிட்ஸ் வந்து கூடுதலாக இருக்கும். இது வந்து ஹார்ட் ஹெல்த்து நல்லா வச்சுக்கும். லங் ப்ராப்ளம்ஸ் எதுவாக இருந்தாலும், ஆஸ்மா, ப்ராங்கைட்டிஸ், இல்லாட்டி இந்த காமன் கோல்டு கொரைசான்னு சொல்லுவோம், அது எதுவாக இருந்தாலும் அது வந்து கம்ப்ளீட் க்யூர், ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூரான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து இதை வந்து ரெகுலராக மார்னிங் ஈவினிங் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணால் அதோட பெனிஃபிட்ஸு கண்டிப்பாக கிடைக்கும். இதை வந்து எல்லோரும் செஞ்சு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். Thank you.